காலையிலேருந்து ஒரு வியாபாரமும் வர மாட்டேங்க, ஒரு இழிச்சவாயனும் கண்ணில் பட மாட்டேக்கானே.
நாங்களும்
எவனையா ஏமாத்தியே தீரணுமே.
ஏன்
சரி, எவனா பார்க்கணுன்னு பார்ப்போம். இந்த நேரம் காலை விரிச்சிட்டு உட்காருவோம். ஓ, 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 ஓ.
தாத்தா?
தாத்தா, இந்த விளையாட்டு ஜாமான் இருக்கா?
அப்புறம் விளையாட்டு ஜாமான் கடையில் விளையாட்டு ஜாமான் இல்லாமல் பேர் அடுகுண்டாம இருக்கும். என்ன கேள்வி இது? சரி, இப்போ எனக்கும் என்ன வேணும்?
விளையாட்டு ஜாமான் கடையில் விளையாட்டு ஜாமான் தானே அங்கே வருவோம்.
என் லூசு, என்ன வேணும்?
என்ன என்ன
விளையாட்டு ஜாமான் தான் வேணும்.
அதான் என்ன விளையாட்டு ஜாமான் வேணும்?
வேச்சுங்க?
துட்டு எடுத்துட்டாரே.
கிச்சன்
அதான் என்ன விளையாட்டு ஜாமான் வேணும் ஃபஸ்ட்டு?
இந்த விளையாட்டு ஜாமான் ஜாமான் பார்த்துட்டு சொல்லுதே.
கா
பாரு
ம், என்ன எடுக்கலாம்?
என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? கொஞ்சம் தள்ளி போ.
ஸ்பெஷலாக வந்திருக்குது. ஸ்பெஷல்
என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? இந்த ஸ்பைடர்மேன் ஐஃபோன் இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நம்ம remote control car லைட்லாம் நிறைய சூப்பராக இருக்கும்.
light
எடுத்து ஹார்ட் டப்பா. அதுக்கப்புறம் kids super mart.
market market
அதுக்கப்புறம் பொம்மை
teddy bear.
சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அமேசான்ல இருந்து ஆர்டரு போட்ட ஸ்டாண்டு. அதுக்கப்புறம் சோட்டா பீம் பேடு, எல்லா பேடும் இருக்குது. அதுக்கப்புறம் சூப்பர்மேன் எல்லா பிள்ளைகளுக்கும் பிடிக்கும். சூப்பர்மேன் கூட ஃப்ரீயாக ஒரு பொம்மை. அதுக்கப்புறம் சார்ஜ் ஒயரு, ஹெட்ஃபோனு, அவ்வளோதான். இன்னும் நிறைய இருக்குது, உள்ள குடோனில் இருக்குது. துட்டு வச்சிருக்கியா? வாங்கிட்டு போதாவது.
துட்டி வைக்கிற அண்ணிய கூட்டாரே.
துட்டு இல்லாமல் பிறகு இங்கே வந்தா போ, போய் கட்டுவோம், சரி எட்டுவோம். ஐயோ, நானே ஒரு ஏமாத்துவேன், இதை என்னையே இப்படி ஏமாத்துதாளடா.
என்னடி இது?
இது இப்படி இருந்தா விளங்கிரும். ஆ சரி, என்ன வேணும்?
தாத்தா, இது ஃபோட்டோவில் இருக்க நீங்கள் தானே?
நான் இல்லையா?
பிறகு யார்? எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க, நீங்கள் தான் உங்கள் கிளாஸ்மேட்டா, பொம்மை கடை வச்சுருக்கீங்களா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நானா?
எல்லா டீட்டெயில்ஸும்
எனக்கு மீச இருக்கு.
யார் சொன்ன?
இங்க பாருங்க, நாம இருக்கு.
சின்ன வயசுல நீ சின்ன
இந்த மொட்டை மண்டையனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்காண்டி.
அப்பாவி மாதிரி இருக்காங்க.
அப்பாவி பையன் இருக்கானா?
இந்த கடையில டிஸ்கவுண்ட்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நான் சொல்லுதான்.
ஒருவேளை அந்த ஃபோட்டோ வச்சு நான் உங்களை மிரட்டிடுவேன். இல்லைன்னா நீங்கள் டிஸ்கவுண்ட் போட்டு தரணும்.
டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்க முடியாது.
இருங்க, உங்களுக்கு ஒரு சாபம் வைக்கிறேன். சரி கொடுங்க. என்ன வாங்கலாம்?
இந்த காசு.
இந்த கிச்சன் கிச்சன் செட்டு ஒன்று எத்தனை ரூபா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கடையில இருந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நிறையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபாயா? சரி.
எப்படியாச்சும் ஐநூறுரூவாய்க்கு வாங்குவோம். அப்புறம் இந்த கார் ஒன்று தாங்க, ரிமோட் கண்ட்ரோல்.
சூப்பர் காரு ஃப்ரெண்ட்ஸ், இது லைட்டெலாம் எரியும், சூப்பராக ஓடும், இன்னும் ஸ்பீடாக ஓடும்.
எப்படியா
இதை வந்து வெறும் எண்ணூறுரூவா தான்.
இந்த ரெண்டையும் எப்படியாச்சு ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போகணும். நான் இதை தூக்கி போலீஸில் கொடுத்து என்ன அந்த தாத்தா ஏமாத்திட்டாங்க ஆயிரம் ரூபாய்க்குன்னு சொல்லி.
அப்பா சொல்லுப்பா.
ஏ தாத்தா,
நான் தக்காள தட்டி நானும் கொடுத்துட்டேன்.
என்ன
நான் இப்போ காலில் இருந்து எடுத்து கற்றுக்கிட்டேன்.
ஏன்டி இப்படி பண்ண?
ஆயிரத்தி எண்ணூறு
ஆயிரத்தி எண்ணூறா?
தாங்க.
இருடா தாத்தா, உன்னை வச்சுக்கிறேன். அமுது அமுது அமுது, திருடு திருடு, சீக்கிரம் திருடு திருடு.
ஜிபேயில் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் புறப்பட்டுள்ளது.
ஆ
கண்டுக்க கூடாது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், தா
ஐயோ, ஸ்டிக்கர் எடுத்துட்டு போயிடலாம். சரி, ஸ்டிக்கரு,
ஆ அது கூட இந்த ஸ்டிக்கர் ஃப்ரீ.
இந்த ஃபோன் எடுத்துட்டு போயிடலாம்.
ஏய், நான் ஃபோன் ஆட்டை போட்டு போலான்னு பக்கியோ கிள வேண்டி ஏமாத்தலான்னு பார்க்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லையே,
திருப்படி
சரி இதாங்க கொண்டு போங்க.
நான்
அங்கே
ஃபோன் என்ன ஆட்டையை போடுதியா?
ஐயா தாத்தா, அது தாத்தா.
ஆ ஆட்டையை போட்டின்னா கொண்டு விடுவேன்.
நான் ஆட்டே உள்ள ஐயோ தள்ளி வை.
இதாங்க.
அப்புறம் இவாதான் ஆட்டே அந்த காரை தூக்கி தாயங்க.
ஆ சரி போயிட்டாங்க,
ஆ சரி தாத்தா, பாய் பாய்.
போங்க. பாயெல்லாம் வீட்டை சொல்லாதீங்க, நீங்கள் போங்க. ஐயோ நானே எல்லாரோடையும் இப்படி போட்டு ஏமாத்துறேன், இவங்க என்னையே எப்படி ஏமாத்துதாங்கடா.